liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ரஜினி ஒரு சங்கி கிடையாது அப்படின்னு aishwarya rajinikanth Lal Salaam படத்தினுடைய இசை வெளியீட்டு விழால அந்த கருத்தை சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஒரு சங்கியாக இருந்திருந்தால் இந்த லால் சலாம் படத்தில் நடித்திருக்க மாட்டாங்க, ஒரு மனித நேயரால் மட்டும்தான் இப்படியான படத்தில் நடிக்க முடியும் அப்படின்னு அந்த கருத்தை பதிவு செய்தது ஒரு அதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? ஒரு பக்கம் சங்கின்ற சொல் வந்து ரொம்ப கடுமையான சொல்லா இல்லை ஒரு அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாக பார்க்க வேண்டுமா, இல்லை அவங்களுடைய கண்ணோட்டம் என்னவாக இருந்தது? நீங்கள் எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
rajinikanth சங்கி இல்லை என்று சொன்னால் வேறு யார் சங்கி என்பதை நாம் இப்ப தமிழ்நாட்டில் தேடி கண்டுபிடிக்க வேண்டியிருக்கிறது. காரணம், ஒரு புறத்திலே ஒரு மகிழ்ச்சி தான். என்ன என்று கேட்டால், சங்கிகள் I am proud சங்கி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் சமீப காலமாக. ஆனால் சங்கி என்கின்ற வார்த்தையை கேட்ட உடனேயே ஐயோ எங்க அப்பா சங்கி இல்லை என்று ஐஸ்வர்யா அவர்கள் கதறுகிறார்கள் என்று சொன்னால், சங்கி என்பது ஒரு அவமானத்திற்குரிய சொல்லாக மாறி போயிருக்கிறது என்பதைத்தான் நாம் இப்போது பொது சமூகத்திலிருந்து அந்த செய்தியாக நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. எனவே இன்னும் அழுத்தம் திருத்தமாக ரஜினியை நாம் சங்கி என்றுதான் அழைக்க வேண்டும். அவருடைய நிலைப்பாடு, அவர் பேசி வந்திருக்கக்கூடிய செய்திகள், இவையெல்லாம் அவரை முழு சங்கியாகவே மாற்றி இருக்கிறது என்பதை தாண்டி அவர் சங்கிதான். அது என்ன மாற்ற வேண்டி வேற இருக்கிறது? மாறாமல் இருந்தால் தானே மாறுவதற்கு. அவர்தான் இயல்பிலேயே அப்படியே இருக்கிறாரு. உங்களுக்கு பல உதாரணங்களை சொல்லிவிட முடியும். அவர் அரசியல் கட்சி துவங்குகிறேன் என்று எல்லோரையும் கூட்டி அவருடைய மண்டபத்தில் வைத்து அந்த ரசிகர் மன்றத்தினுடைய நிர்வாகிகளை அழைத்து பேசுகிற போது என்ன சொல்லி பேசினார்? இதுவரை உலகத்தில் யாருமே சொல்லாத ஒரு அரசியல் தத்துவத்தை சொன்னார். உலகம் தாவிய தத்துவமாக இருக்கிறது ரைட்டு லெப்ட் ரெண்டு தான். ஒன்று வலதுசாரி அரசியல், இன்னொன்று இடதுசாரி அரசியல். அங்கங்கே கிளை பரப்பி கம்யூனிஸ்ட் அரசியல் ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, தேசிய அரசியல் ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, ஒரு பக்கம் திராவிட இயக்கத்துக்கான அரசியல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி அரசியலில் கிளை பரப்பி இருந்தாலுமே கூட மையப்புள்ளி என்பது வலதுசாரியும் இடதுசாரியும் தான். வலதுசாரிக்கு எதிரான சிந்தனை கொண்டிருப்பவர்கள் இடதுசாரிகள். இடதுசாரி அரசியலை முழுக்க தவிர்த்து விட்டு ஒரு வலதுசாரி அரசியலை செய்து கொண்டிருப்பவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை போன்ற மதத்தின் பெயரால் அரசியலை நடத்தி கொண்டிருக்கிற, கட்டமைத்துக் கொண்டிருப்பவர்கள். இவ்வளவுதான் அரசியல். ஆனால் புது தியரிய ஆன்மீக அரசியல் என்று சொன்னார். பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் கூட ஆன்மீக அரசியல் என்று பேசியதில்லை. அவர்கள்தான் ஆன்மீகவாதிகளாக தங்களை காட்டிக் கொள்கிறார்கள். ஆனால் அவர்களே ஆன்மீகவாதிகள் அல்ல என்பது வேறு ஒரு செய்தியாக இருந்தாலும், அவர்கள் கூட சொல்ல துணியாததை ஆன்மீக அரசியல் என்று புதிய கோட்பாட்டை கொண்டு வந்து சொன்னார். எப்போதும் ஒரு சன்னியாசியாகவே தன்னை காட்டிக் கொள்பவர். ஆனால் சன்னியாசியா என்று கேட்டால் இல்லை. ஒரு ரூபாய் படத்துக்கு குறைத்து அவருக்கு ஊதியம் தந்தாலும் அந்த படத்தை வெளியிட மாட்டார். அவருடைய மனைவி வாடகை தரமாட்டார். சன்னியாசி என்பவர் பற்றற்றவராக ஒரு துறவி போல இருக்க வேண்டும். துறவி போல இருப்பதை போல காட்டிக் கொள்வார். ஆனா எல்லாவற்றின் மீதும் அவருக்கு பற்று இருந்திருக்கிறது. இந்த கட்சி தொடங்குகிற செய்தியை சொன்னேன். அந்த கட்சி தொடங்குகிற போது யாருடைய அட்வைஸை நீங்க கேட்டீங்க? சமீபத்துல கூட துக்ளக்குடைய விழாவுல சோவினுடைய வலதுகரமாக இருந்த ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்ன செய்திகளை எல்லாம் நம்ம வந்து பார்த்தோமா இல்லையா? நீங்க வந்து rajinikanth என்பவர் அரசியலுக்கு வர வேண்டும் என்று பாதை காட்டியவர் யார்? குருமூர்த்தி. குருமூர்த்தி யார்? சங்கிகளுக்கெல்லாம் பெரிய சங்கி. அதற்கு அடுத்து நீங்கள் அரசியலில் வருவதற்கு தயாராகிவிட்டேன், உங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்கேன் அப்படின்னு பக்கத்துல நிக்க வச்சு உங்க வீட்டு வாசல்ல ஒருத்தரை கேட்டீங்கல்ல, என்ன பொறுப்பு கொடுத்தோம்னே தெரியாம அவருக்கு ஒரு பொறுப்பு அறிவிச்சுட்டு அந்த பொறுப்பு அவர்கிட்டயே கேட்டீங்கல்ல. அவர் முழு நேர சங்கி அர்ஜுனமூர்த்தி, பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு பிரிவில் இருந்தவர். அங்கிருந்து வந்து உங்களிடத்திலே சேர்ந்தார். நீங்கள் கட்சி துவங்கவில்லை என்று சொன்னவுடன் மீண்டும் போய் பாரதிய ஜனதா கட்சியிலே சேர்ந்து விட்டார்.
இல்ல, குருமூர்த்தியும் அர்ஜுனமூர்த்தியும் சங்கியா இருக்குன்றதுனால ரஜினியும் சங்கியா தான் இருப்பாருன்னு எடுத்துக்க முடியுமா?
நீங்க யார பக்கத்துல வச்சுக்கிறீங்கிறத பொறுத்து தானே உங்களுடைய சித்தாந்தம் என்ன, உங்களுடைய கோட்பாடு என்ன. நான் ஆன்மீக அரசியல் குறித்து சொன்னேன். ஆன்மீக அரசியல் என்கின்ற வார்த்தை யார் உதிர்த்த வார்த்தை? ரஜினி உதிர்த்த வார்த்தை. நீங்கள் யாரை பக்கத்தில் வைத்துக் கொண்டு அரசியல் கட்சி துவங்குவதாக அறிவித்தீர்கள், யாரை உடன் அழைத்துக் கொண்டு அரசியல் கட்சி துவங்குவதற்கு அஸ்திவாரம் போட்டீர்கள் என்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது. நிறைய செய்தியை பேசுவோம், உடனே சொல்லிட வேண்டாம், டிக்ளேர் பண்ணிட வேண்டாம். நான் செய்தியெல்லாம் சொன்ன பிறகு நீங்க டிக்ளேர் பண்ணா போதும் ரஜினி சங்கியா இல்லையா என்பதை. அர்ஜுனமூர்த்தியை அறிவித்தார். அடுத்து தமிழருவி மணியன், நல்ல இலக்கிய சொற்பொழிவாளர் தான், அருமையாக பேசக்கூடியவர்கள் தான், அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவரும் முழு நேர சங்கியாகி போனவர். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏஜென்ட் வேலை செய்கிற, புரோக்கர் வேலை செய்கிற ஒரு நபராக, மூன்றாவது அணி என்றால் அங்கே வந்து ஒட்டி கொள்வார். அவருக்கு பிரதானம் திமுக எதிர்ப்பு தான், திராவிட இயக்க எதிர்ப்பு தான், திராவிட இயக்கத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்கின்ற அஜெண்டா தான். இப்ப என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்? அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாம் முதலமைச்சராக வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். அன்றைக்கும் என்ன சொன்னார்? மோடி போன்றவர்கள் தான் நாடாள தகுதி படைத்தவர்கள் என்று சொன்னார். அவரையெல்லாம் வைத்துக் கொண்டுதான் இவர் வந்து அரசியல் கட்சி துவங்குவதற்கு பீடிகையே போட்டார். அப்ப நீங்க யாரா இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இன்னொன்று, மக்கள் வந்து வரிசையில் நின்று மயக்கம் வந்து வீழே விழுந்து பல ஆயிரம் பேர் இறந்து போனார்கள். பல ஆயிரம் பேர் தங்களுடைய பணத்தை எடுக்க முடியாமல் போனார்கள். இந்த செல்லாக்காசு நடவடிக்கையின் மூலமாக இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவு, ஏறக்குறைய 40 ஆண்டு கால ஒரு பின்னடைவுக்கு நோக்கி இந்தியா சென்றது. அந்த டிமானிசேஷனை தமிழ்நாட்டிலிருந்து ஆதரித்து குரல் கொடுத்த ஒரே நபர் rajinikanth தான். புதிய இந்தியா பிறந்து விட்டது, நியூ இந்தியா பான் அப்படின்னு சொல்லி ஹார்ட்ஸ் ஆஃப் மோடிஜின்னு சொன்னாரு. அதன் பிறகு கருப்பு பணம் ஒழிக்கப்பட்டு விட்டதா?
அது குறித்து வாய் திறந்தாரா? அப்போ ஒரு சங்கியாக இல்லை என்று சொன்னால் இந்த சிந்தனை எல்லாம் வருமா? ரொம்ப வேணாம் சார், ரொம்ப சிம்பிளா நம்ம பேசிடுவோம். இவர் சங்கியாக இல்லை என்று சொன்னால் யோகி ஆதித்யநாத் காலில் விழ வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? தமிழ்நாட்டில் இல்லாத சித்தர்களா? தமிழ்நாட்டில் இல்லாத சைவ மடங்களா? தமிழ்நாட்டில் இல்லாத துறவிகளா? அவர்கள் காலில் எல்லாம் விழுவதற்கு தயாராக இருக்கிறாரா? ஆனால் யோகி ஆதித்யநாத்தினுடைய காலில் போய் விழுந்தார். எதற்காக விழ வேண்டிய அவசியம் என்ன? ஒரு சங்கியாக இருக்கிற காரணத்தால் தான் அவரால் போய் யோகி ஆதித்யநாத்தினுடைய காலில் விழ முடிகிறது. நீங்களோ நானோ விழுந்து விட முடியுமா? வேறு ஒரு சித்தாந்தத்தை ஏற்றிருப்பவர்கள் போய் விழுந்து விடுவார்களா? போய் விழுந்தார். அர்ஜுனரும் கிருஷ்ணரும் போல மோடியும் அமித்ஷாவும் இருக்கிறார்கள்னு பேச முடிகிறதா இல்லையா? அந்த ஒப்பீட்டு அளவில் கூட இளையராஜாவை கூட சேர்த்துக்கலாம். அம்பேத்கரோடு ஒப்பிட்டு பேசினார். அதுல கொள்கை முரண்பாடு இருக்கு. ஆனா அவருடைய பார்வை அம்பேத்கரை நோக்கி இருந்தது. உங்களுக்கு அந்த பார்வை கூட கிருஷ்ணரையும் அர்ஜுனரையும் நோக்கி தானே இருந்தது. அம்பேத்கரை நோக்கி அப்ப கூட உங்களுக்கு அந்த பார்வை வரலையே. ஆக முழு சங்கியாகவே இருக்கிற rajinikanth திடீரென சங்கி இல்லை என்று அவருடைய மகள் அறிவிக்கிறார். ஒரு பக்கம் மகிழ்ச்சி, சங்கி என்கின்ற வார்த்தை அருவருக்கத்தக்க வார்த்தையாக இருக்கிறது. உங்களுக்கு ஒரு சம்பவம் நினைவிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்பு அஜித் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில சேரப்போகிறார் என்று ஒரு செய்தி வெளியானவுடன் அஜித் வாயே திறக்க மாட்டார். ஒரு இரங்கல் அறிக்கை கூட யாருக்குமே தரமாட்டார். எந்த சம்பவத்துக்கும் அறிக்கை கொடுக்க மாட்டார். எந்த பொது நிகழ்வுக்கும் பங்கேற்க மாட்டார். அப்படிப்பட்ட அஜித் கதறி அடித்துக் கொண்டு துடிதுடித்துக் கொண்டு நான் பாரதிய ஜனதா கட்சியில் சேரவில்லை, எனக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். நம்ம அதை பார்த்தோமா இல்லையா? காரணம் என்ன?
அவர் கூட இல்ல, அவருடைய ரசிகர்கள்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி என்பது தமிழ்நாட்டு மண்ணுக்கு உகந்த கட்சி அல்ல, தமிழ்நாட்டுக்கு உகந்த கட்சி அல்ல, இன்னும் மனித குலத்துக்கே உகந்த கட்சி அல்ல என்பதை பதறி துடித்து அஜித் வெளிப்படுத்தியதை நாம் பார்த்தோமா இல்லையா? அந்த பதபதைப்பு இந்த மண்ணில் உயிர்ப்போடு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி என்று சொன்னாலே அது ஒரு அருவருக்கத்தக்க கட்சி, மனிதகுல விரோதி என்கின்ற அந்த பார்வை இருக்கிறது. அந்த கட்சியில் தங்களை ஐக்கியப்படுத்திக் கொண்டவர்கள் சங்கிகள். சங்கிகள் இந்த மண்ணுக்கானவர்கள் அல்ல, சங்கிகள் இந்த மண்ணினுடைய மக்களுக்கு உகந்தவர்கள் அல்ல என்கின்ற பார்வை இப்போது ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கும் வந்திருக்கிறது. தன்னுடைய தகப்பனார் சங்கியாகவே பார்க்கப்படுகிறாரே, சங்கியாகவே இருக்கிறார் என்று பேசப்படுகிறாரே, அது அவருடைய வாழ்க்கைக்கு இழுக்காயிற்றே என்று அந்த எண்ண ஓட்டத்தில் தான் அவர் பேசியிருக்கிறார். இதுதான் முதல் பட்சமாக நான் பார்க்கிறேன். அடுத்த கட்டம் தான் படம் ஓடணும்ன்றது. ஏன்னா ஏற்கனவே அவர் சங்கியா இருக்கும்போதுதான் படையப்பா படம் சக்சஸ் ஆச்சு. ஏற்கனவே அவர் சங்கியா இருக்கிற பொழுதுதான் காலா படம் சக்சஸ் ஆச்சு. ஏற்கனவே அவர் சங்கியா இருக்கிற போதுதான் கபாலி படம் சக்சஸ் ஆச்சு. இதெல்லாம் கதைகளத்தை வைத்து படம் வெற்றி பெறும். அது யார் நடித்தாலும் வெற்றி பெறும். ரஜினின்னு இல்ல, ரஜினி சங்கியா இருக்காரு அதனால இந்த படம் வெற்றி பெறாம போச்சு, ரஜினி சங்கி அதனால் தான் இந்த படம் வெற்றி பெற்றது என்றெல்லாம் நாம் பேசிவிட முடியாது. படம் திரைக்கதை, திரைக்கதையில் அமைக்கப்பட்டிருக்கிற கதைக்களம், அந்த கதைக்களத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இயக்குனருடைய பார்வை, ரஞ்சித் என்கின்ற சீரிய சிந்தனை கொண்ட இயக்குனர், அவர் எடுத்த படம், அவருடைய சிந்தனை, அவருடைய எண்ண ஓட்டம், இவையெல்லாம் திரையில் விரிந்தது. அதன் மூலமாக ரஜினி புகழ் பெற்றார். நான் அப்படித்தான் சொல்லுவேன்.
ரஞ்சித் மூலமாக ரஜினி புகழ் பெற்றார். ரஜினியை வைத்து ரஞ்சித் புகழ் பெறவில்லை. ரஞ்சித் இதே கதைகளத்தை வேறு ஒரு நடிகரை வைத்து எடுத்திருந்தாலும் அந்த படம் வெற்றி பெற்றிருக்கும். அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே கிடையாது. ரஞ்சித்துடைய சிந்தனைக்கு கிடைத்த வெற்றி, ரஞ்சித்தினுடைய முற்போக்கு அறிவுக்கு கிடைத்த வெற்றி, அதை ரஜினி தனக்கான வெற்றியாக பயன்படுத்தி கொண்டார். எனவே ரஜினி சங்கிதான். ரஜினி சங்கி இல்லை என்றால் யார் சங்கி? இந்த கலோக்கியலா கூட சொல்லுவாங்களே, இது இட்லின்னு சொன்னா சட்னியே நம்பாதடா அப்படின்னு சொல்லி. ரஜினி சங்கி இல்லைன்னு சொன்னா வேற யார் சங்கி என்கின்ற கேள்வி தமிழ்நாட்டில் உயிர்ப்போடே இருக்கும்.
ஐஸ்வர்யா ரஜினிகாந்தினுடைய ஸ்டேட்மெண்ட்ல வந்து எனக்கு முன்பு இந்த சங்கின்ற வார்த்தைக்கான அர்த்தம் தெரியாது, ஆனால் தெரிந்த பிறகு மிகவும் வருத்தம் அடைஞ்சேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ சங்கின்ற வார்த்தைக்கான அர்த்தம் தெரிஞ்ச பிறகு அதை யாரெல்லாம் பயன்படுத்துறாங்க, எதற்காக பயன்படுத்துறாங்கன்றது தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? இப்போ அண்ணாமலை போன்றவர் வந்து மேடையிலேயே வந்து நான் ஒரு சங்கிந்தான்னு சொல்லிக்கிறாங்க. பாஜகவினுடைய பொதுக்கூட்டங்கள்ல வந்து சங்கி பாடல்கள் எல்லாம் பாடப்படுறதையும் பார்க்கிறோம், ப்ரௌட் சங்கின்னு. அப்போ அப்படி இருக்கிற சூழ்நிலையில வந்து சங்கின்ற வார்த்தையே வந்து எனக்கு கேட்டால் கோபம் வருது, நீ எப்படி அப்பா வந்து சங்கின்னு சொல்ல முடியும் அப்படின்னு அவங்க அதை நியாயப்படுத்தி பேசுறாங்க இல்லையா? அப்போ வந்து பாஜகவையும் கிரிட்டிசைஸ் பண்றாங்க தானே, அதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. அதை அப்போ அதை எப்படி எடுத்துக்கிறது?
படம் ஓட வேண்டும் என்பதற்காக கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்தால் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவர்கள் குடும்பமே ஒரு லாப நோக்க கணக்கு கொண்டிருக்கிற குடும்பம் தான். தேவைப்பட்டால் நாங்கள் கலைஞருடைய நெருக்கமான குடும்பம், கலைஞருக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவர்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள். rajinikanth ஜெயலலிதாவுக்கு எதிராகவே நேரடியாக பிரச்சாரம் செய்தார். பிரச்சாரம் என்று சொன்னால் ஒரே ஒரு செய்தி தான் வெளியிட்டார். அது செய்தி மிகப்பெரிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஜெயலலிதாவுக்கு இருந்த ஒரு நெருக்கடியான காலகட்டம், மக்களுக்கு ஜெயலலிதா மீது இருந்த அதிருப்தி, இவையும் ரஜினியுடைய போர்ஸோடு சேர்ந்து கொண்ட காரணத்தால் அன்றைக்கு அது பேசு பொருளானது. அதன் பிறகு ரஜினி தன்னுடைய இதே ஐஸ்வர்யாவினுடைய திருமணத்துக்கு அழைப்பிதழை எடுத்துக்கொண்டு போய் ஜெயலலிதாவை அழைத்தார். ஜெயலலிதாவும் வந்தார் என்று நினைக்கிறேன். தனுஷ் ஐஸ்வர்யா திருமணத்துக்கு ஜெயலலிதா வந்ததாகத்தான் நினைவு. எனவே தேவைப்பட்டால் அதிகாரத்தில் இருக்கிற பொழுது யாரை வேண்டுமானாலும் அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். யாரை வேண்டுமானாலும் எங்களுடையவர்கள் இல்லை என்றும் சொல்வார்கள். அதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியம்லாம் இல்லை. ஆனா ரஜினியினுடைய பின்புலம் என்பது சங்கியாகவே இருக்கிறது என்பதற்கு பல உதாரணங்களை நம்மால் சொல்ல முடியும். இவருடைய சகல ஒய்ஜி மகேந்திரன், ஒய்ஜி மகேந்திரன் சங்கி இல்லை அப்படின்னு சொன்னா ஒய்ஜி மகேந்திரன் ஒத்துக்குவாரா? இந்த aishwarya rajinikanth தன்னுடைய பெரியப்பா கிட்ட போய் இப்படி எல்லாம் எங்க அப்பாவை பார்த்து சொல்றாங்க பெரியப்பா, எங்க அப்பா சங்கி இல்லைன்னு சொன்னா ஒய்ஜி மகேந்திரன் வருத்தப்படுவாரா, மகிழ்ச்சி அடைவாரா? இது aishwarya rajinikanth தெளிவுபடுத்திட வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, நான் ஒரே ஒரு விஷயம்தான் இதுல இருந்து புரிஞ்சுக்கிறேன். ஆக சங்கி என்று சொன்னால் ஒரு பதபதைப்பு ஏற்படுகிறது அல்லவா? இது திராவிட இயக்கத்துக்கு கிடைத்திருக்கிற வெற்றி.
சங்கிகளுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய தோல்வி. நான் என்ன கேட்கிறேன் சார், நான் ஒரு திராவிடன். நான் அண்ணன் சத்யராஜை இதற்கு உதாரணமா சொல்லணும்னு நினைக்கிறேன். எல்லா மேடைகளிலும் தன்னை திராவிடனாகவே அடையாளப்படுத்தி கொண்டார். எங்காவது ஒரு இடத்தில் இல்ல இல்ல நான் திராவிடன் கிடையாது, நான் பெரியார் வழி வந்தவன் கிடையாது, திராவிட இயக்கத்தை இறுக பற்றி கொண்டவன் கிடையாது என்று எங்காவது பேசி இருக்கிறாரா? பெருமைப்படத்தான் பேசியிருக்கிறார். நான் பெரியாருடைய மாணவன், பெரியாருடைய சீடர், நான் பெரியாரைத்தான் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், திராவிட இயக்கம் தான் எனக்கு உயிர் நாடி என்றெல்லாம் பேசி இருக்கிறார். ஆனால் அப்படி கூட வெளிப்படையாக சங்கிகளால் பேச முடியவில்லையே. ஏன் உங்களால் அப்படி பேச முடியவில்லை? நீங்கள் சங்கிகள் தான், அந்த கொள்கை கோட்பாட்டில் தான் இருக்கிறீர்கள், அந்த அடிப்படையில் தான் நீங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களால் சங்கி என்று சொல்ல முடியவே இல்லை. அந்த தாக்கம் தமிழ்நாட்டில் உயிர்ப்போடு வைத்திருக்கிற இயக்கம் திராவிட இயக்கம் என்றுதான் நான் பார்க்கிறேன். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு எதிர்ப்பான செய்தியை பேசியிருக்கிறாரா அல்லது அண்ணாமலை சொன்னதற்கு பதிலாக அவர் பேசியிருக்கிறாரா என்றெல்லாம் நான் பார்க்கவில்லை. ஏனென்று சொன்னா இது ஒரு வணிக நோக்கத்துக்காக பேசப்பட்ட செய்தியாகவே தான் நான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போது படம் வெளிவர இருக்கிறது.
ஆனால் அவர்களை காயப்படுத்திருக்கும் இல்லையா? அதாவது ஐஸ்வர்யோட ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது அவர்களை
100% சார். நீங்க கொள்கை கோட்பாடு உடையவர்களுக்கு தான் இந்த காயப்படுகிற செய்தி எல்லாம். நீங்க அவ்வளவு தூரம்லாம் அரசியல் நயத்தோடு இதை அணுகிவிடக் கூடாது அண்ணா. அது ஒரு சில்லறை கும்பல், இது ஒரு சில்லறை கும்பல். நான் உணர்ந்தே இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன். காரணம் என்னன்னு கேட்டா, வேண்டும் போது தேவைப்பட்டா வச்சுக்குவாங்க, தேவை இல்லைன்னு சொன்னா தூக்கி வீசிடுவாங்க. அவங்களுக்கும் ஒரு லட்சிய நோக்கம் கிடையாது, இந்த தரப்புக்கும் ஒரு லட்சிய நோக்கம் கிடையாது. உண்மையிலேயே உயர்ந்த நோக்கம் என்பது ஒன்று இருந்தால் இப்படியெல்லாம் நம்முடைய சித்தாந்தத்தில் இருந்து கொண்டே இந்த சித்தாந்தத்துக்கு எதிராக பேசுகிறார்கள், இந்த சித்தாந்தத்தை உள்வாங்கியவர்கள் இல்லை என்று அறிவிக்கிறார்கள், இவர்களை எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் அண்ணாமலை தரப்புக்கு வர வேண்டும். அண்ணாமலை அதற்கு எப்படி ரஜினி சார் அப்படி இல்லைன்னு சொல்ல முடியும், அவர் எங்கால் தான் அப்படின்னு ஒரு டிக்ளரேஷன் ஸ்டேட்மெண்ட்டையாவது கொடுத்துருக்கணும். கொடுக்க முடியுமா? கொடுப்பதற்கு தகுதி உள்ளவராக அண்ணாமலை இருக்கிறாரா? இப்ப அண்ணாமலைக்கு இருக்கிற பிரச்சனையே மிகப்பெரிய பிரச்சனை. நிர்மலா சீதாராமனா அண்ணாமலையா, ஆளுநர் ரவியா அண்ணாமலையா, இந்த ரேஸ்ல ஓடிக்கிட்டு இருக்காரு. இப்ப இது உள்ளார தலையிட்டாருன்னா இப்ப ரஜினியா அண்ணாமலையான்னு அடுத்த பிரச்சனை வந்துடும். உண்மையிலேயே அண்ணாமலையா இல்ல அண்ணாமலையாக நடித்த அண்ணாமலையா என்கின்ற பிரச்சனை இப்போது வந்துடும். அதனால அதுக்குள்ளெல்லாம் வரமாட்டார் அவரு. காயப்படுத்தி இருக்குமா என்று கேட்டால் அந்த நயமோ அந்த நாகரிகமோ அல்லது அந்த கோட்பாட்டை உள்வாங்கி இருக்கக்கூடிய தத்துவமோ அவர்களிடத்திலே இல்லை. அதனால் அதெல்லாம் காயப்பட்டிருக்கும்லாம் நான் நினைக்கல. நாளையே தேவைப்பட்டால் ரஜினியை போய் நேரில் பார்த்து ஒரு புகைப்படத்தை எடுத்து அதையும் சமூக வலைதளத்தில் உலாவ விட்டு சங்கியை சங்கி சந்தித்தார் என்று கூட இவர்கள் பேசிக் கொள்வார்கள். இவர்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை என்பது எதுவுமே கிடையாது. அதனால் அத்தகைய நாகரிகத்தோடெல்லாம் நாம் இதை அணுக வேண்டிய அவசியம் இல்லை என்று தான் நினைக்கிறேன்.
முழுக்க முழுக்க வணிக நோக்கம்தான் அப்படின்ற காரணமா. ஆனால் ஒரு பக்கம் லால் சலாம்னு படத்துக்கு பேர் வைக்கப்பட்டிருக்கு, ஏ ஆர் ரகுமான் இசையமைக்கிறாரு. இந்த படத்துக்கு விஷ்ணு விஷால், விக்ராந்த் போன்ற நடிகர்கள் நடிக்கிறாங்க. இதுல சிறப்பு கதாபாத்திரமாகத்தான் ரஜினி நடித்திருக்காரு. இந்த கதாபாத்திரத்துக்கு யாருமே நடிக்க வரல, நிறைய பேர் ட்ரை பண்ணோம். கடைசியில இந்த கதாபாத்திரத்துக்கு கருத்தியலை ஒத்துக்கிட்டு rajinikanth வந்தார், எனக்காக வரல, இந்த கதையினுடைய கருத்துக்காகத்தான் வந்தார் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. ஒரு மனித நேயரால தான் இந்த படத்தை நடிக்க முடியும். எந்த சமூகத்தையும் நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலுமே கூட உங்களை பெருமை தான் படுத்தும் இந்த படம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா? அப்போ அதை எப்படி எடுத்துக்கிறது?
அவ்வளவு பெரிய தியாகியா rajinikanth? அப்படிப்பட்ட தியாகங்களை எல்லாம் திரைத்துறையில் செய்வதற்கு தயாராக இருப்பவரா rajinikanth? உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம். அண்மையில் விஜயகாந்த் மறைந்து போனார். விஜயகாந்தை திரைத்துறையில் ஒரு வெற்றியை நோக்கி அழைத்து சென்ற ஒரு பங்கு எஸ்ஏசிக்கு உண்டு. எஸ் ஏ சந்திரசேகர் விஜயினுடைய தகப்பனாருக்கு உண்டு. விஜய்க்கு ஒரு என்ட்ரி தர வேண்டும். விஜயினுடைய படங்கள் நாளைய தீர்ப்பு சில படங்களில் எல்லாம் நடித்துக் கொண்டிருந்தார். அவருக்கு ஒரு பெரிய நடிகர் அறிமுகத்தை தந்தார். பெரிய நடிகரோடு நடித்தால் அவருக்கு ஒரு மார்க்கெட் உண்டாகும்னு எஸ்ஏசி நினைச்சாரு. அதனால் செந்தூரப்பூவே படத்துல விஜயை மெயின் ஹீரோவா போட்டு ஒரு கௌரவ பாத்திரத்தில் விஜயகாந்தை நடிக்க சொன்னார். விஜயகாந்த் ஒப்புக்கொண்டு நடித்தார். அதுதான் விஜயகாந்த். பலரை அப்படி கைப்பிடித்து கரம் உயர்த்தி இருக்கிற அந்த பண்பு விஜயகாந்த் இடத்துல இருந்தது. அதனால் தான் என்றைக்கும் ஆயிரக்கணக்கானோர் விஜயகாந்தினுடைய சமாதிக்கு போய் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதை நாம் பார்க்கிறோம். லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்தார்கள் விஜயகாந்த் இறந்த பொழுது. ஊர் முழுக்க கண்ணீரும் கம்பளையுமாக பெண்கள் எல்லாம் அழுது கொண்டே வந்தார்கள். விஜயகாந்தினுடைய உயர்ந்த பண்புகளுக்கு இது ஒரு உதாரணம். அப்படிப்பட்ட பண்பு உடையவரா rajinikanth? rajinikanth எந்த ஒரு லாபமும் பெறாமல், எந்த ஒரு லாப கணக்கும் இல்லாமல் எந்த அடியுமே எடுத்து வைத்ததே இல்லை. அவர் ஆளுங்கட்சியாக இருக்கிற எந்த கட்சியோடும் எப்போது வேண்டுமானாலும் போய் ஒட்டி கொள்ளக்கூடிய ஒரு பண்பு என்பதே அவருக்கு அந்த வணிக நோக்கத்தை மையமாக கொண்டதாகத்தான் இருந்திருக்கிறது. ஆளுங்கட்சியால் தனக்கு எந்த விதமான இடர்பாடும் வந்துவிடக் கூடாது என்கின்ற அந்த ஒற்றை நோக்கம் மட்டும்தான் அவருக்கு முழு ஒரு நிறைவோடு செய்யக்கூடிய பணியாக இருந்திருக்கிறது. இப்ப இவங்க சொல்ற அந்த பெருந்தன்மை, அந்த உயர்ந்த நோக்கம் எல்லாம் rajinikanthுக்கு எப்போதுமே இருந்ததில்லை. இப்ப இல்ல, எப்பவுமே இருந்ததில்லை. அப்ப என்ன சொல்ல வராங்க? அந்த இளம் நடிகர்களுக்கு வாய்ப்பை தந்து இந்த பாத்திரத்தில் அவர் நடித்தார்னு சொல்றாங்களே, யாருக்கு சார் தெரியும்? இவருக்கு தான் அதுல வந்து பிரதானமான வெளிச்சம் கிடைக்கும் என்று கூட இந்த நீங்க இந்த இளம் நடிகர்கள்லாம் சொல்றீங்களா, இவர்களெல்லாம் வெளிச்சம் பெற்ற நடிகர்களா? விஜய், அஜித் போன்ற நடிகர்களோடு நடித்து விடுவார்களா? நிச்சயமாக நடிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு வெளிச்சம் இருக்கும். அதனால் வெளிச்சம் குறைவாக இருக்கிற நடிகர்களை போட்டதே இது உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு லாப நஷ்ட கணக்கு தான். ரஜினிக்கு முழு வெளிச்சமும் கிடைக்க பெற வேண்டும். முழு படத்திலும் தோன்றக்கூடிய கதாபாத்திரங்களுக்கு கூட அந்த வெளிச்சம் கிடைக்க பெறக்கூடாது என்பது கூட இந்த நட்சத்திரங்களை அந்த திரைப்படத்தில் நடிக்க வைத்ததற்கு ஒரு யுக்தியாகத்தான் இருக்கும் என்றுதான் நான் வந்து இந்த நேரத்துல பார்க்கிறேன். நிச்சயமாக ரஜினி தனக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கவில்லை என்று கருதினால் எந்த இடத்துக்கும் வரமாட்டார், எந்த படத்திலும் நடிக்க மாட்டார். ஒண்ணும் இல்ல சார், நடிகர் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து நெய்வேலிக்கு போய் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாங்க காவிரி விவகாரத்துக்காக. rajinikanth போகல.
rajinikanth என்ன தெரியுமா பண்ணாரு? அவர் ஒரு உண்ணாவிரதத்தை சென்னையில உட்கார்ந்து இந்த காவிரி விவகாரத்துக்காக நடத்தின காரணம் என்ன தெரியுமா? எல்லா நடிகர்களோடும் போயினால் தனக்கு அந்த முக்கியத்துவம் கிடைக்கப்பெறாமல் போய்விடும். அதனால் காவிரி விவகாரமாக இருந்தாலும் சரி, வாழ்வாதார பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது திரைப்படங்களில் நடிப்பதாக இருந்தாலும் சரி, தனக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைத்தால் மட்டும்தான் rajinikanth அந்த வேலையை செய்வார், அந்த வேலையில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார். அதற்கு ஒரு உதாரணம் தான் இந்த போராட்ட களத்தை பற்றி நான் சொன்னேன். ஊரே திரண்டு போய் அங்க நெய்வேலியில ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு வந்தான். இவர் அங்கெல்லாம் போகாம சென்னையில உட்கார்ந்துகிட்டு உண்ணாவிரதம் இருந்தாரு. அப்புறம் நதிகளை இணைச்சா 1 கோடி ரூபாய் தர்றேன்னு சொன்னாரு. இப்போ உங்கால் தானே பிரதமரா இருக்கிறாரு, அந்த 1 கோடி ரூபாயை கொஞ்சம் வட்டியோட சேர்த்து போட்டு அன்னைக்கு அறிவிச்சதுல இருந்து எவ்வளவு வருதுன்னு பார்த்து போட்டு கொடுத்து நதிகளை இணைப்பதற்கு அந்த திட்டங்களை அமல்படுத்துவதற்கு பேசலாம்ல, உங்க வீட்டுக்கே வந்தாரே மோடி, பேசியிருக்கலாம்ல, நீங்க அதெல்லாம் பேசி. எனவே அவர் எப்போதும் லாப நஷ்ட கணக்குகளோடு தான் எல்லா விஷயத்திலும் இயங்கி இருக்கிறார், இயங்கி கொண்டும் இருக்கிறார். எனவே அவர் வந்து யாருமே நடிக்காத ஒரு பாத்திரத்துக்காக அவர் ஒப்புக்கொண்டார், யாருமே செய்ய துணியாத ஒரு செய்தியை செய்து விட்டார் என்கின்ற சாதனை எல்லாம் அவருடைய பிம்பத்தை உயர்த்துவதற்கு பயன்படுமே தவிர உண்மையான செய்தி அதுவா என்று கேட்டால் நிச்சயமான உண்மை அதுவாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
இறுதியாக இந்த இப்போ சினிமா பிரபலங்கள், சினிமா நட்சத்திரங்கள் வந்து அரசியல் கருத்துக்களை பேசுவது என்பது வேற, ஆனால் தீவிரமாக தங்களை அரசியலில் ஈடுபடுத்தி கொண்டு அரசியல் கட்சி துவங்கி செயல்படுவது என்பது வேற. இப்போ விஜய் அவர்கள் வந்து கட்சியை தொடங்க இருக்காரு, ரிஜிஸ்டர் பண்ண போறாரு அப்படின்ற கருத்துக்கள்லாம் வந்துட்டே இருக்கு. இப்போ லால் சலாம் திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் கூட rajinikanth அவர்கள் பேசுகிற பொழுது விஜய் குறிப்பிட்டு பேசியிருக்காரு. விஜய்க்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, காக்கா கழுகு கதையெல்லாம் வந்து இப்போ மறுபடியும் பேசாதீங்க அப்படின்லாம் சொல்றாரு. ஒரு ஒரு சுமூகமான ஒரு முடிவு வந்து rajinikanth எடுக்கிறாரு விஜய் பிரச்சனையில். அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில விஜய் வந்து ஒரு படி மேலே இருக்காரா அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. அரசியல் ரீதியாக rajinikanth மாதிரியே அவர் செல்ல போறாரா, இல்லை வந்து கட்சி தொடங்கி அவர் முழுமையாக அரசியல் ஈடுபடுத்திக் கொள்ள போறாரா அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கு. அது நீங்க எப்படி பார்க்குறீங்க?
விஜய் என்னவோ அந்த சுழலில் வந்து சிக்க போகிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். காரணம், rajinikanth வந்து சிக்கிக் கொள்வதற்கு முயற்சி செய்தார். அவரை கொண்டு வந்து அந்த படுகொலியில் தள்ளுவதற்கு குருமூர்த்தி போன்றவர்கள் திட்டம் வகுத்தார்கள். தமிழருவி மணியன் எல்லாம் உடந்தையாக இருந்தார். ஆனால் இறுதி நேரத்தில் அவருக்கு ஏதோ எச்சரிக்கை மணி, உண்மையிலேயே அவர் வணங்குகிற அந்த தெய்வங்கள் எல்லாம் அவருக்கு ஏதோ அசரீரி சொல்லிவிட்டது போலும், அதனால் அவர் தப்பிக்கொண்டார் அந்த விஷயத்தில் இருந்து. இப்போது விஜய் சிக்கி சின்னாபின்னமாகத்துக்கு தயாராகி இருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன் என்று சொன்னால், நேற்றைக்கு செய்தியில் கூட பார்த்தேன், அரசியல் கட்சியாக பதிவு செய்வதற்கு அவருடைய ரசிகர் மன்றத்தினுடைய நிர்வாகிகள் டெல்லி பயணம் மேற்கொள்கிறார்கள் என்று. ஒரு திட்டமிடல் இல்லை என்று சொன்னால் இந்த அளவுக்கு அவர்கள் தயாராகி இருக்க மாட்டார்கள். ரஜினி கூட அரசியல் கட்சி பதிவு செய்வதற்கு ஆட்களை எல்லாம் டெல்லிக்கு அனுப்பவில்லை. ஒருபடி மேலே போய் விஜய் அரசியல் கட்சி துவங்குவதற்கு ஆட்களை அனுப்பி இருக்கிறார், டெல்லிக்கு அனுப்ப போகிறார் என்கின்ற செய்தி அவர் அரசியலுக்கு வருவதற்கான எல்லா படிநிலைகளுக்கும் தயாராகி இருக்கிறார் என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ரஜினிக்கு ஒரு படி மேலையா ஒரு படி கீழையான்றதை அவர் தேர்தலில் போட்டியிட்ட பிறகுதான் நாம் சொல்ல முடியும். ஏன்னா இப்ப சொன்னா அது தவறான ஆருடமாகிவிடும். தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு நிச்சயமாக விஜயால் ஒரு தொகுதிக்கு 1500 2000 வாக்குகளை கூட பெற முடியாது சட்டமன்ற தொகுதிக்கு. அப்போதுதான் நாம் பேச முடியும். என்ன பேச முடியும் என்று கேட்டால், ரஜினியே இதுக்கு பரவாயில்ல, ரஜினி மேலையா ரஜினி கீழேயா தான்.
இல்ல, உள்ளாட்சி தேர்தலில் நாம் தமிழரையே பின்னுக்கு தள்ளுறாங்க இல்லையா? முன்னாடி வந்து நிற்கிறாங்க, டிஃபீட் பண்றாங்க அப்படின்றப்போ நம்ம அது அவங்களுடைய தாக்கம் அப்படின்றது இருக்க தானே செய்யுது அங்க சில இடங்கள்ல.
உங்களுடைய கருத்திலிருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, நாம் தமிழர் கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் டஃப் கொடுக்கறதுக்கு ஒரு புதிய கட்சி வருகிறது என்று நான் புரிந்து கொள்கிறேன். அப்படித்தான் இந்த அரசியலை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா நோட்டாவோடு பாரதிய ஜனதா கட்சி போட்டி போட்டுக் கொண்டிருந்தது. அந்த கட்சிக்கு இணையாக போட்டியிடுவதற்கு ஒரு கட்சி இல்லாத சூழல் நாம் தமிழர் கட்சி அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தது. மும்முனை போட்டி, நோட்டா, நாம் தமிழர் கட்சி, அடுத்து பாரதிய ஜனதா கட்சி. இப்போது 4 முனை போட்டி, விஜய் தொடங்க போகிற கட்சியும் அந்த நிலையில் தான் இருக்க போகுது. மொத்தத்துல ஃபோர்ஸ் ரெண்டு தான், ADMK DMK, DMK versus ADMK, இதுதான் வந்து ஃபோர்ஸ். இந்த ரெண்டை ஒட்டித்தான் இருதுருவ அரசியல் தமிழ்நாட்டில் இன்னும் 50 ஆண்டுகளுக்கு, இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இதே நிலை தொடருமானால் இன்னும் 100 ஆண்டுகளுக்கு இந்த அரசியல் தான் தொடரப்போகிறது.
இல்ல, விஜய் வந்து திராவிட அரசியல் தான் பேசுவாரு.
வருகிறவர்
ஏன்னா நீட் எதிர்ப்புல வந்து அனிதா மரணத்துக்கு போய் பார்த்தாரு, ஸ்டெர்லைட் விவகாரமா இருக்கட்டும் அல்லது டிமானிட்டைசேஷன் விவகாரத்துல வந்து பிஜேபியினுடைய அஜெண்டா வந்து எதிர்த்து பேசினாரு அப்படின்லாம் பார்த்தோம் இல்லையா? அப்படின்ற இந்த செய்திகளெல்லாம் பார்க்கிற பொழுது அவர் எந்த அரசியலை பேச போகிறாரு, பெரியார், அண்ணா, அம்பேத்கரை கோட் பண்றாரு, காமராஜரை கோட் பண்றாரு அப்படின்ற பொழுது அது எந்த அரசியலை மையப்படுத்தி அவர் பேச போறாரு, நகர்த்த போறாரு அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்குல்ல, அதையும் நம்ம பார்க்கிறோம்ல.
விஜய்க்கு வயது ரஜினிகாந்தை விட கமலஹாசனை விட குறைவு. அவர் அரசியலுக்கு வரக்கூடாது என்றெல்லாம் இல்லை, நிச்சயமாக வரலாம். ஆனால் வருவதற்கு முன்போ அல்லது வந்ததற்கு பின்போ அவர் எத்தகைய சாதனைகளை மக்களிடத்திலே நிகழ்த்தி இருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். இப்போ ஒரு தலைவருக்கு உண்டான தகுதி மக்களுடைய மனநலன்களை அறிந்து, மனநிலை அறிந்து அதற்கு ஏற்றவாறு செயல்பட வேண்டும். ஒரு இஷ்யூவை ரைஸ் பண்ணி அந்த இஷ்யூவோட பக்கத்துல நின்று அதை இயக்க வேண்டும். ஆனா திருமாவளவன் இருக்கிறார்கள் என்று சொன்னா அவருக்கு ஒரு முகம் இருக்கிறது, அவருக்கு ஒரு சமூக நீதி அரசியல் இருக்கிறது. அவர் களத்தில் இறங்கி ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி பேசி அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் என்கின்ற ஒரு வல்லமை பெற்றிருக்கிற தலைவராக இருக்கிறார். ஸ்டெர்லைட் விவகாரத்தில் ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று தொடர் சட்ட போராட்டத்தை நடத்தியவர் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ. இப்படி ஒவ்வொரு தலைவர்களும் தங்களுடைய பங்குக்கு ஒரு சாதனைகளை நிகழ்த்தி காட்டிவிட்டு மக்களிடத்திலே வந்து நிற்கிறார்கள். விஜய் என்ன சாதனையை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்? அவர் அரசியல் கட்சி துவங்கலாம், ஜனநாயக உரிமை.
அந்த இடத்துக்கு அவர் வருவதற்கு தன்னை தகுதி படைத்தவராக அவர் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்து அவர் மக்களிடத்திலே வந்து நிற்க வேண்டும். அப்படி செய்தால், இப்ப கமலஹாசன் தொடங்கினாரு, எலெக்ஷன்ல வந்து கேம்பெயின் பண்ணதுல இருந்து எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ண வரைக்கும் தான் அவர் செய்த சாதனை. வேற ஏதாவது அவர் மக்களுக்காக செய்திருக்கிறாரா? எங்காவது ஒரு போராட்டம், எங்காவது ஒரு ஆர்ப்பாட்டம், எங்காவது ஒரு மக்கள் நலத்திட்ட உதவிகள் எங்காவது செய்திருக்கிறாரா கமலஹாசன்? இல்லை. தேர்தலுக்கு தேர்தல் டெம்போவில் ஏறுவார், டார்ச் லைட்டை காட்டுவார், வாக்கு சேகரிப்பார், சென்று விடுவார். அதன் பிறகு பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போயிடுவாரு. பிறகு தேர்தல் வருகிற போது பிக் பாஸுக்கு லீவ் விட்டுட்டு தேர்தல், இங்க ஒரு பிக் பாஸ் திரையில, திரைக்கு வெளியிலே ஒரு பிக் பாஸ், இப்படித்தான் அவருடைய செயல்பாடு. இந்த அரசியல் கட்சி எதற்கு தமிழ்நாட்டுக்கு என்று கேட்கிறேன். அவரும் பெரியாரை நான் படித்திருக்கிறேன் என்றுதான் பேசுகிறார். புரியாத மொழிகளில் எல்லாம் பேசி தன்னை ஒரு இன்டலெக்சுவலாக காட்டிக் கொள்கிறார். பெரியாரை சொன்னதால் மட்டுமே இங்கு யாரும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. பெரியார் போன்றே இருக்கிறார்களா? பெரியாரை முழுமையாக உள்வாங்க, பெரியார் பேரை சொன்னால் போதுமா? பெரியார் பேரை சொல்வதற்கு தகுதி உடையவராக இருக்க வேண்டாமா? அந்த தகுதி உடைய
கமலஹாசன் திமுக கூட்டணியில் இருக்காரு, மக்களவை தேர்தலில் அவர் போட்டியிட போறாரு அப்படின்லாம் சொல்றாங்கல்ல.
வரட்டும் சார், தாராளமா வரட்டும் சார், அதுல ஒண்ணும் இல்லை சார். இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் பண்றதுக்கும் அவர்களுடைய தகுதி குறித்து பேசுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. கொங்கு நாடு மக்கள் கட்சி இந்த நாட்டிற்கு, தமிழ்நாட்டிற்கு செய்த ஒரு நன்மை என்ன என்று நான் இப்போதும் கேட்கிறேன். ஆனால் கூட்டணி கட்சிக்குள் இருக்கிறார்கள். நான் திராவிட இயக்கத்தை சார்ந்து இயங்குகிற காரணத்தால் அந்த 2% வாக்குகளும் சிதறிவிடக் கூடாது. இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் முதலமைச்சர் அதை செய்கிறார். நாம ஏற்கனவே போன liberty tamil நேர்காணலிலேயே அதை பேசினோம். வாழ்வுரிமை கட்சியோடு ஒப்பிடுகிற போது கொங்கு நாடு மக்கள் கட்சி ஒன்றும் பெரிய சாதனைகளை செய்த கட்சி அல்ல, மக்களுக்காக நின்ற கட்சி அல்ல. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு சமூகத்துக்காக இயங்குகிற கட்சி. அந்த சமூகத்தினுடைய மக்களுக்கு கேடு வந்தாலே அவர்கள் களத்துக்கு வருவதில்லை என்பது வேறு செய்தி. ஆனால் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ்ல வச்சுக்கிறோம். கமலஹாசனுக்கு ஒரு 1% வாக்கு வங்கி இருக்குன்னா அந்த 1% உள்ள வச்சுக்குவோன்ற இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் தானே தவிர, அதற்காக கமலஹாசன் என்ன மு.க. ஸ்டாலின் அளவுக்கு வானளாவிய புகழ் பெற்றிருக்கிற தலைவரா? களத்தில் இருந்து சிந்தனை கூறிய சிந்தனையோடு வந்திருக்கக்கூடிய தலைவரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனவே தலைவர்கள் அப்படி வரக்கூடாது என்பதற்காகத்தான் கமலஹாசனை சொன்னேனே தவிர, அதே நிலைப்பாட்டை விஜயும் எடுப்பார் என்று சொன்னால் அது நிச்சயமாக அவருக்கு பலம் சேர்க்காது. இப்ப கூட நீங்க கமலஹாசன் விஷயத்துல என்ன சொல்றீங்க? திமுக கூட்டணிக்கு வந்துட்டாருன்னு தான் சொல்றீங்க. கமலால் ஏதாவது சாதனையை தனித்து செய்து விட முடிஞ்சதா? விஜயகாந்த் செய்தார் சார். விருதாச்சலத்தில் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். வாக்கு சதவீதத்தை உயர்த்தி உயர்த்தி ஒவ்வொரு தேர்தலிலும் தன்னுடைய இமேஜை உயர்த்தி கொண்டே போனார். அதற்கு விஜயகாந்தினுடைய மக்கள் நல பணிகள் காரணம். விஜயகாந்த் ஆற்றிய தொடர் பயணங்கள், அரசியல் பயணங்கள், அவர் அரசியலில் எத்தனை பொதுக்கூட்டங்கள், எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை பேரணிகளை நடத்தினார். எங்காவது ஒரு இடத்தில் அது போன்ற கமலஹாசன் நடத்தினாரா? எங்காவது ஒரு இடத்தில் கமலஹாசன் அப்படி மக்களை வந்து சந்தித்தாரா? அந்த வேறுபாட்டை சுட்டி காட்டுவதற்காகத்தான் இந்த செய்திகளை சொன்னேன்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.